தமிழகம் அமைதி பூங்காவா இருக்குன்றாரு.
நான் வந்து இந்த மண்ணின் மகனா அன்பா என் மக்கள்கிட்ட சொல்கிறது, நாம் இன்னும் கொல்லப்படலையே அப்படிங்கிற அளவில் நீங்கள் மன நிறைவு அடைஞ்சிக்கிற வேண்டியதுதான். கேட்கறதுக்கு முதல்வர் சொல்கிற பதிலை பாருங்கள். போன ஆட்சியை விட இந்த ஆட்சியில் கொலைகள் குறைவுங்கிறாரு. ஒரு கொலைனாலும் கொலை தான், ஒரு உயிர்னாலும் உயிர் தான். இங்கே எப்படி கட்டமைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, வளங்களை கொள்ளையடிக்கிறவன் முறைகேடாக மலைகளை நொறுக்கி கற்களுங்கிற பேரில், குவாரிங்கிற பேரில் மணலை அள்ளி விற்கிறவனை தடுக்க போகிறான்னு ஜவஹர் அலி கொலைக்கு நீங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுத்திருந்தா ஜாகிர் ஹுசேன் இன்னைக்கு செத்துருக்க மாட்டார். 6 மாசமாக அவர் வலைவழியில் பேசிட்டே இருக்காரு. நேரடியாக முதல்வருக்கே பேசுகிறாரு. இந்தந்த அதிகாரிகளோட தொடர்பு இருக்குது, இவங்க என்னை இத்தனை முறை என்னை கொல்றதுக்கு அச்சுறுத்துறாங்கன்னு. அதுக்கப்புறமும் ஒருத்தருக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கல. நடுச்சாலையில் வெட்டுறதுங்கிறது அது எப்படி இந்த துணிவு வருது? நீங்களே இப்போ 3 கொலைகளை சொல்லிட்டீங்க. இப்போ பாருங்கள், இந்த ஒரு 4-5 நாளைக்குள்ளே எத்தனை கொலைகள் அப்படின்னா, இப்போ நான் வீட்டுக்கு பத்திரமா போவேனா, நீங்கள் வீட்டுக்கு போவாங்களா, என் தங்கச்சி இந்த அண்ணன்லாம் வீட்டுக்கு போவாங்களாங்கிற ஒரு உறுதித்தன்மை இல்லாத ஒரு பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக ஒரு நாடாக இந்த நாடு உருவாயிருச்சு. எவ்வளோ இவ்வளவு துணிச்சலாக நீங்கள் வந்து அவங்க கொலை செய்ய முடியும்? தப்பி போகாமல் தடுக்கிறாரு முதல்வர்ன்றீங்க. ராமஜெயம் ஐயா கொலை நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு? இப்போ தம்பி ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை நடந்து, இவங்க யாருமே வந்து இப்போ நீங்கள் சொல்கிறாங்களா ஒரு எளிய நபர்கள், பெரிய பின்புலம் இல்லாத நபர்கள், பின்புலம் இருக்கிற நபர்கள், சமூக செல்வாக்கு இருக்கிற நபர்களுக்கே இந்த நிலை. வீட்டு வாசல்ல வெட்டுறாங்க ஆம்ஸ்ட்ராங்க, ஒரு பெரிய அமைச்சருடைய தம்பியை கொல்றாங்க. யார் கொன்னது, யார் என்ன நோக்கத்துக்காக கொல்லப்பட்டாங்க, இதனால இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாங்க இப்படின்னு வெளியில செய்தி வந்தால் தான் குற்ற எண்ணிக்கை குறையும், குற்றவாளி அச்சப்படுவான். போறாங்க, 90 நாள்ல வெளியில வராங்க. சாட்சி சொல்ல பயப்படுறதுனால, உரிய சாட்சிகளோடு நிரூபிக்க தவறிவிட்டதால அது குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு சாதகமாக எடுத்து விடுதலை செய்யறோம்னு சொல்லிடுது நீதி. தானே நடக்குது. ஒரு கொலையாரன் ஒரு இவ்வளவு கொலையாளியை பார்த்து எவன் துணிஞ்சு வந்து சொல்லுவான்? அப்படி ஒரு சட்ட பாதுகாப்பு இந்த நாட்டில் இல்லாதனால யார் வந்து சொல்லுவா? ஒரு மனைவி குழந்தைக்கு முன்னாடியே வண்டிகளை வச்சு கணவனை நடுச்சாலையில் கொல்ற அளவுக்கு கோரமான ஒரு மாநிலம். நான் முன்னாடிலாம் இதை பீகாரில் தான் இப்படி நடக்கும்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இப்போ கண்ணு முன்னாடி நம்ம மாநிலமும் இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ யாருக்கும் இல்லை, பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை நம்பிக்கையோடு அனுப்ப முடியாது, கல்லூரிக்கு அனுப்ப முடியாது, தொடர் வண்டியில் அனுப்ப முடியாது, பேருந்தில் போக முடியாது. நடந்து போனால் கொல்றான்னா வாகனத்தில் போனாலும் மறித்து கொல்றாங்க.
போலீஸை சுட்டு பிடிக்கிறாங்க.
இதுல
போலீஸை சுட்டு போலீஸை தீ வச்சு கொளுத்துனாங்களா இல்லையா? அவர் பேர் என்ன? அந்த காலார்கள் நம்ம போலீஸை தீ வச்சு கரிய உடலோடு எடுக்கிறாங்க. பல்லடத்தில் வீட்டுக்குள்ளே 2 பேரை வெட்டி கொன்னாங்கல்ல, அது யார் அந்த குற்றவாளி?
சார், காவல்துறையின் மேல இது வந்து பழி சொல்றதா இல்ல நீதிமன்றத்துக்கு, அதாவது நீதிமன்றம் வந்து ஜாமீன் கொடுக்கறதுனால தான் அடுத்தடுத்து அந்த கொலைகள் நடக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்போ அது காவல்துறை யாருக்கு வேலை செய்யுது? காவல்துறை யாரோட இருக்குது? இப்போ உதாரணமாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நாங்கள் போராடுறோம், எங்களுக்கு பொழுது போகாமல் போராடுறோமா? இல்லை, மக்களுக்காக. காவல்துறையில் பணி செய்கிற அந்த அதிகாரிகளுடைய பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் நாங்கள் உரிமைக்கு போராடுறோம். இப்போ இந்த மீனவர்களுக்காக நாங்கள் போராடுறோம் ராமேஸ்வரத்தில் நாளைக்கு. முதல்ல காவல்துறை அனுமதி மறுத்தது. நான் கேட்டது சனி ஞாயிறில் தான். அங்கே வந்து அரசு பள்ளிக்கூடம் உங்களுக்கு தெரியும், விடுமுறை நாளில் பள்ளிக்கூடம் இருக்குது, அதனால தர முடியாதுங்கிறது. இது சரியான பதிலாக இருக்கா? இல்லை. நீதிமன்றத்துக்கு போகிறோம். நீதிமன்றத்தில் போய் நீதிபதி சரி நடத்திக்கிறங்கன்னு கொடுத்த பிறகு அந்த உத்தரவு எங்கள் கையில் காட்டுங்க, எங்கள் கண்ணில் காட்டுங்க, அப்போ தான் உங்களை மேடை போட விடுவோம்னா இது எப்படி? அவர் தான் சொல்லிட்டார்ல, வரும்ல, காட்டுவோம்ல. ஆனால் எவ்வளவு நெருக்கடி தருதுன்னு பாருங்க. இந்த போராட்டம் எது எங்கள் தன் தேவைக்காக, எங்கள் லாபத்துக்காக, எங்கள் தேவைக்காக போராடுறது போல தடுக்குது. ஆனால் அதே இது திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் மகளுக்கு வந்து சடங்குக்கு பூப்புனித நீராட்டு விழாவுக்கு 2 நாளைக்கு முன்னாடி கொடி கட்டுறாரு, அவ்வளவு விளக்குகளை போடுறாரு. அதுக்கு எந்த விசாரணையும் இல்லை, எந்த தடையும் இல்லை, எந்த அனுமதி மறுப்பும் இல்லை. அப்ப யாருக்கு வேலை செய்றீங்கன்னு இருக்குல்ல, நீங்க யாருக்கு வேலை செய்றீங்க? இவ்வளவு உளவு படை இருக்கு, இவ்வளவு ரகசிய கண்காணிப்பு படைகள் வச்சிருக்கிறீங்க, காவல்துறை வச்சிருக்கிறீங்க, இவ்வளவு பெரிய கட்டமைப்பு, இது எப்படி அவன் தப்பிச்சு போயிடறான்னு சொல்றீங்க? சாராயம் ஏன் சாராய கடை திறந்து வச்சுங்க, வேற மாநிலத்தில் போய் குடிச்சிருவான்றீங்க. இது ஒரு காரணமா? இது ஒரு காரணமா சொல்லுங்க. காமராஜர் காலத்துல சாராய கடை இல்லை, அண்ணா காலத்துல இல்லை, பக்தவச்சலம் காலத்துல இல்லை, ராஜாஜி காலத்துல இல்லை, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தாத்தா காலத்துல இல்லை, குமாரசாமி ராஜா காலத்துல இல்லை, சுப்பராயன் காலத்துல இல்லை. இப்படித்தான் பக்கத்து மாநிலமே குடிப்பாங்கன்னு காரணம் சொல்லிட்டு இருந்தாங்களா? சரி, 6 வயசு பிள்ளைய வன்முணர்வு செஞ்சு கொலை பண்ணி போறான், மனநோய் பாதிக்கப்பட்ட, மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை கற்பழிச்சு போறான், அதனால விபச்சார விடுதியை திறந்து விட்டுருவோமா சொல்லுங்க? அது ரொம்ப பண்றாங்க, 60 வயசு அம்மாலேருந்து எல்லாரையும் பண்ணிடுறான், அதுக்காக விபச்சார விடுதியை திறந்து விடுவீங்களா? பக்கத்து மாநிலத்து போய் குடிக்கிறாங்கிறதுக்காக நீ சாராய கடை திறந்து விடுறேன்றியே, இது எப்படி? வேற ஆளை கூலிக்கு வச்சு கொலை பண்றான், அதனால நம்மளே கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு முடிவு பெறுவீங்களா? இது எப்படிப்பட்ட அணுகுமுறை, எப்படிப்பட்ட இது, இதை எப்படி ஏற்கிறதுன்னு தெரியல.
அது இன்னும் முழுமையடையாத ஒரு சம்பவமா இருக்கு. அதுக்குள்ள நீங்க எப்படி இவ்வளவு நீங்க விவரமா போவீங்க? 1000 கோடி எதை வச்சு சொல்றீங்க? என்ன ஆவணங்களை நீங்க கைப்பற்றுவீங்க? அதை வெளிக்கொண்டாங்க நீங்க.
இல்லை, 1000 கோடின்னு சொன்னது என்னை பொறுத்த 1000 கோடிங்கிறது தவறு தான். முதல்ல லட்சம் கோடின்னாங்க, அது சில இதாகிறதுக்கு 1000 கோடிங்கிறது தவறு தான். அது கூடத்தான் மக்களுக்கு மக்களுக்கு கொடுக்கறதுக்கு நியாய விலை கடையில், அதாவது ரேஷன் கடையில் ஏற்றி இறக்குனதுல அரிசியை ஏற்றி இறக்குனதுல 950 கோடி இழப்பு, 1000 கோடி கிட்ட இழப்புன்றீங்க. என்ன கை கிட்ட அள்ளி ஏற்றி இறக்குனீங்களா, இல்லை மூடையில் கட்டித்தானே ஏற்றி இறக்குனீங்க? அதில் ஒரு சும்மா ஒரு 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 20,000 30,000 ஒரு 5 லட்சம் 10 லட்சத்துக்கு இழப்பு வந்துருச்சு அப்படின்னா கூட மனசாரி. 1000 கோடிக்கு நீ அரிசியை ஏற்றி இறக்குனதுல அது சிந்திருச்சு அப்படின்னா இது எந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்குவீங்க? இதெல்லாம் யாருமே நீங்கள் பேச மாட்டீங்களே.
சரி,
திராவிடத்துக்கு எதிராக தான் தமிழ் தேசியமே. திராவிடம் வந்து என் மொழியை வந்து வச்சுக்கிட்டு பிழைக்கும், அதை அழிக்கும். தமிழ் தமிழ்னு பேசி அழிக்கும். நாங்கள் எங்கள் மொழியை காக்க போராடுவோம். அது ஒப்புக்கு அழுகும், நாங்கள் உளமாற அழுவோம். கச்சத்தீவை எடுத்துக்கிட்டு போகும் இந்தியம், எடுக்கும்போது கைகட்டி வேடிக்கை பார்க்கும் பதவிக்காக திராவிடம். அதை மீட்டே ஆகணும், அது எங்கள் வாழ் உரிமை, எங்கள் பிறப்புரிமைன்னு போராடும் தமிழ் தேசியம். ரெண்டுக்கு நிறைய தூரம் இருக்குது. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஈழம் ஒரு பிரச்சனை, மீனவர் படுகொலை ஒரு பிரச்சனை. எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது எங்களுக்கு வாழ் உரிமை, அது எங்கள் கனவு. அது ஒவ்வொன்றையும் நீங்கள் பட்டியலிட்டு அது பெரிய மேடை பேச்சு போல போயிடும். அதனால அது தம்பி வந்து அது திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுன்னு சொல்லக்கூடாது.
நேற்று சட்டசபையில் வந்து ரெண்டு நிகழ்வு நடந்திருக்கு. ஒன்று வந்து பன்னீர்செல்வத்துக்கு ஒரு சேர கேப் விட்டு வந்து செங்கோட்டையன் உட்காந்துருக்காரு, ஒரு கேப் சும்மா கிடக்குது. அதே போல வந்து வேல்முருகன் வந்து சபாநாயகர் இருக்க அபகரிச்சுக்க பார்த்தான்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வந்திருக்கு. இந்த ரெண்டு நிகழ்வு நீங்க எப்படி பாக்குறீங்க? சட்டசபையில் நடந்த இந்த நிகழ்வு நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது
நாங்கள்
நான் பார்க்கல, நான் பயணத்தில் இருந்ததுனால நீங்கள் சொல்கிறீங்க, நான் கேட்குறேன். இப்போ வந்து சட்டசபையில் தமிழ் தமிழர்னு பேசினாலும் அந்த அவை குறிப்பிலேருந்து நீக்கணுன்றாங்க, அது உரிமைன்னு பேசினாலும் நீக்கிறாங்கன்னா இது தமிழ்நாடு அரசு தானா, தமிழர்களுக்கான அவை தானாங்கிற சந்தேகம் வருதா இல்லையா? அதில் அது மதிப்புமிக்க தலைவர்களை ஏன் அப்படி பிரித்து பிரித்து வைக்கணும்னு தெரியல. அவங்க ரெண்டும் ஒரே கட்சியில் இருந்தவங்க தான், அது என்னன்னு தெரியல. அது தனியாக அழைச்சி பேசினா தான் தெரியும் என்ன பிரச்சனைன்ட்டு. அது தெரியும்.
என்ன பிரச்சனையா இருந்தாலும் ஒரு பொதுவான ஒரு சட்டசபையில வந்து மக்கள் மன்றத்தில் வந்து இந்த மாதிரியான கேப் விட்டு ஒரு சீட் கேப் விட்டு
இதை நீங்கள் வந்து இதை கேட்குறீங்க, நான் வரவேற்கிறேன். ஆனால் அதே மாதிரி எங்கள் அண்ணன் திருமாவளவன் நான் வந்து முதல்வரும் துணை முதல்வரும் சந்திக்கும் போது பக்கத்திலோட உட்காரல, எங்கள் அண்ணன் அந்த ஓரத்தில் இருக்காரு, உதயநிதி இந்த ஓரத்தில் இருக்காரு, அவர் அங்கே உட்காந்துருக்கிறாரு. ஏன் அது இருந்தாங்க?
இல்ல, அது கூட தெரியல. இது வந்து ஒரு சேர், அதாவது ஒரு சேரை வந்து விட்டு
இல்லை அதுதான் அவசியம், அதுதான் அவசியம் தெரியணும். அதுதான் அவசியமாக தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு.
இல்ல, அது அப்போதைக்கு அதை வந்து மீடியாக்களை வந்து பெருசுப்படுத்தல.
நீங்கள் எடுக்கலை
நேற்று நடந்த விஷயங்கள் வந்து இப்ப பெருசுப்படுத்தி பார்க்கப்பட்டிருக்கு.
சரி, அதில் எனக்கு வந்து பெருசாக கருத்து இல்லை.
அது விமர்சனத்துக்கு
ஏன்னா எனக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரியல, நம்ம கருத்து சொல்ல முடியாதுல்ல.
சார், காலையில முதலமைச்சர் ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமா தமிழ்நாட்டில் ஆரம்பித்த இந்த இயக்கம் தேசிய லெவல்ல இப்ப இதாயிருக்கு. பல்வேறு மாநில முதல்வர் வராங்க, துணை முதலமைச்சர் வராங்க. இது உங்க
உங்ககிட்ட நான் கேட்குறேன், ஒரு நாட்டின் குடிமகனாக பேசுங்க. நீங்கள் ஊடகவியலாளர், நான் ஒரு ஒரு இயக்கத்தை நடத்துகிறவங்கிறது.
இப்போ உண்மையிலேயே இந்த தொகுதி சீரமைப்பு வந்து இப்போ நடக்க போதா? இது எப்போ பேச்சு வந்தது தெரியுமா? 2023 இதே மாதிரி ஊடகத்தில் நான் எதிர்த்து அதை பேசுனது இருக்கு. அதை விட முக்கியமாக இருந்தது இருக்குது. எல்லா மாநில முதல்வரையும் சந்தித்து செஞ்சிருக்க வேண்டியது. நீட்டுக்கு எத்தனை குழந்தைகள் நம்ம மாநிலத்தை செத்துருக்காங்க, அப்போ பேசலை. கச்சத்தீவு மீட்புக்கு பேசலை. இதை விட மிகப்பெரிய இப்போ நம்ம மாநிலத்துக்கு பாதிக்கப்பட்ட சிக்கல்கள்லாம் இருக்குது, அப்போலாம் பேசலை. மாநிலங்களுக்கான உரிய நிதியை கொடுக்க மறுக்குது அரசு அப்படின்னு தென் மாநிலங்கள் எல்லாருக்கும் தான் பாதிக்குது. அதை பேச வரலை. அப்போ அந்த மாதிரி இதில் விட்டுட்டு இப்போ வந்து இது வருதா வரலையான்னே தெரியல. இந்த இதுக்கு போய் இவ்வளவு முன்னுரிமை கொடுத்து தேர்தல் நேரத்தில் இது தொடங்கி இந்த சிக்கலை முத முத அவங்க பேச ஆரம்பிச்சது எப்போ? அப்போ ஏன் நீங்கள் எதுக்கல? 40 உறுப்பினரை வச்சிருக்கீங்க. நாடாளுமன்றத்தில் இது பற்றி விவாதம் வரும்போது கடுமையாக எதிர்த்து அதை தகர்க்கணும், அந்த கருத்தை சிதைக்கணும், அதை எதிர்த்து சண்டை போடணும். அதை விட்டுவிட்டு இங்கே வந்து இதை திசை திருப்புறது இருக்குன்னு நீங்கள் மும்மொழிக்கு எதிர்ன்னு பேசுறீங்க. எங்கே மும்மொழி தமிழ்நாட்டில் இல்லை? கொண்டு வந்த பெருமக்கள் நீங்கள் தான். நீங்கள் நடத்துகிற பள்ளிக்கூடங்களில் தமிழ் படிக்க வாய்ப்பு இருக்கா? தமிழ் படித்தால் பேசினா தண்டை விதிக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் நடத்துகிற பள்ளிக்கூடங்களில் இருக்கா? இல்லை, வாய்ப்பு இல்லை. தாய்மொழி படிக்க வாய்ப்பு இல்லை. இந்த புதிய கல்விக் கொள்கையில இருக்கிற இந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறேங்கிறீங்க. இல்லம் தேடி கல்வி நீங்க செயல்படுத்தினீங்க, அது எதுல இருக்குது? புதிய கல்விக் கொள்கையில. புதிய கல்விக் கொள்கையை நீங்க ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? அது ஒரே கல்வி அதானே. அதை ஏற்கல, நாங்க எதிர்க்கிறோம். அதை பேசாத விட்டுட்டு ஒரே நாடுங்கும் போது ஏற்றீங்க, ஒரே ரேஷன் கார்டுங்கும் போது ஏற்றீங்க, ஒரே வரின் போது பேசாம இருந்தீங்கல்ல. ஒரே நாடு ஒரே தேர்தலை இப்ப எதிர்க்கிறீங்க. முதன் முதலா ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிச்சு பேசின பெருந்தகை யாரு? யாராவது சொல்லுங்க, நினைவில் இருக்கா? ஐயா இவருடைய அப்பா ஐயா கருணாநிதி அவர்கள் பேசினதுதான். நாட்டினுடைய செலவை குறைக்க அன்றைக்கு பொதுக்குழுவிலே கூடி அன்றைக்கு பிரதமராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா இந்திரா காந்தி ஒரு இடத்திலே அப்படின்னு போய் இருக்க வேணா நான் வலைவெளியில் அனுப்புறேன். தேவைன்னா ஒண்ணு பேசுறீங்க. கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும் போது எதிர்த்து சண்டை போட்ட ஒரே ஒருத்தன் என் தாத்தன் மூக்கையத்தவர் மட்டும்தான். உங்க அப்பா ஒரு தவறை செஞ்சாரு, இந்திய நிலப்பரப்புல ஒரு பகுதி எடுத்து சீனனுக்கு கொடுத்து பெரிய துரோகத்தை செஞ்சாரு. அதே துரோகத்தை எங்கள் தமிழ் மக்களுக்கு நீங்க செய்றீங்க. நான் ராமநாதபுரத்து பாராளுமன்ற உறுப்பினருங்கிற முறையில பேசுறேன். என் மக்களின் வாழ்வாதாரத்தை பறிக்கிறீங்க, நீங்க பெரிய துரோகத்தை செய்றீங்கன்னு பேசின ஒரே வீரமகன் என் தாத்தன் தான். இவர் என்ன பேசுனாங்க? இவங்க உறுப்பினராக தான் பேசுனாங்களா? கொடுக்கும்போது கைகிட்டு இருந்துட்டு சுப்பிரமணிய சாமி இன்னும் குற்றச்சாட்டை வைக்கிறாரு. கச்சத்தீவு எடுத்து கொடுக்கும்போது இந்திரா காந்தியால காசு கொடுக்கப்பட்டது, காசு வாங்கிட்டாரு கருணாநிதினு. மறுக்கவாது செஞ்சிருக்கணும்ல, பொய் சொல்றாருங்க. எத்தனை முறை அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு? ஏங்க அவர் பொய் சொல்றாருங்கன்னு நீங்க மறுக்கவே இல்லையே.
திருப்பி அதிகாரத்தை கலைச்சு விட்டுருமோன்னு பயந்துக்கிட்டு பேசாம இருந்துட்டு திருப்பி தேர்தல் வரும்போதெல்லாம் கச்சத்தீவை மீட்க போராடுவோம், கச்சத்தீவை மீட்க போராடுவோம். கொடுக்கும்போது என்ன பண்ணுவீங்க? கொடுக்கும்போது என்ன பண்ணீங்க? ஒவ்வொரு மாநாட்டுக்கும் கூட்டத்தை கூட்டி லட்சக்கணக்கா போயிட்டு மாநாட்டை காட்டி வலிமையை காட்டுற நீங்க கச்சத்தீவை கொடுக்கும்போது அந்த அதிகாரத்தை எதிர்த்து ஒரு இந்த வாழ் உரிமை பறிபோகுதுரா, நம்ம சொந்த சொத்துரா, சேதுபதி பாட்டனுடைய நிலமடா வாங்கடான்னா எல்லாரும் வந்திருப்பான். கட்சி பாகுபாடின்றி தடுத்திருக்க முடியுமா முடியாதா? இப்படி ஒவ்வொன்றையுமே இப்படி நாடகம் போட்டு நாடகம் போட்டு நாடகம் போட்டு ஏமாத்திட்டு தொடர்ச்சியா என் மீனவனை சொல்றான், எனக்கு ஆதரவா இருங்க, இந்த அழுத்தம் கொடுங்க, அந்த இலங்கைக்கு சொல்லுங்க, பொருளாதார தடை விதிக்க சொல்லுங்க, அவனோட பாதுகாப்பு வர்த்தக தொடர்பை துண்டிக்க சொல்லுங்க அப்படின்னு பேசாம இது வருதா இல்லையான்னு தெரியல. தொகுதி சீரமைப்பு ஒண்ணு இல்ல, சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க இந்த அரசு ஏன் தயங்குது? உங்களோட கூட்டணி வச்சிருக்க காங்கிரஸ் தெலுங்கானால எடுக்கும்போது உங்களுக்கு என்ன தயக்கம்? உங்களுக்கு என்ன தயக்கம்? கேட்கறது நாங்க யாரு? பறையர், படையாச்சி, தேவேந்திரர், தேவர், நாடாரு, கோனாரு, முத்தரையர், ஏன் நாங்களே கேட்கிற எங்களுக்கு தலைக்கேற்ப எண்ணி கொடுத்துறப்பா அப்படின்னு. உனக்கு என்ன பிரச்சனை? அது இல்ல, மத்திய அரசு தான் எடுக்கணும். மாநில உரிமையை ஏன் பேசுன? ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிற உரிமை இல்லாத நீ சாதிவாரி இடஒதுக்கீட நான் தான் கொடுத்தேன்னு எப்படி பேசுற? அருந்தியதற்கு 3 விழுக்காடு நான் தான் கொடுத்தேன், கொடுக்க முடியுது உங்களால? இஸ்லாமியர்களுக்கு 3.5 நான் தான் கொடுத்தேங்கிறீங்க, கொடுக்க முடியுது உங்களால? படையாட்சிக்கு 10.5 ஐயா எடப்பாடி கொடுத்தாரு, மாநில அரசு கொடுக்க முடியுது. அது அது ஏற்கப்படுது, அது நிராகரிக்கப்படுதுங்கிறது வேற. கொடுக்கிற உரிமையை வச்சிருக்க, கொடுக்க உரிமை இருக்கு, சாதி வாரி கணக்கு எடுக்க உரிமை உனக்கு இல்லையா? இது நாடகமா? இது ஏமாற்றா இல்லையா? அதான் கேள்வி. ஏமாற்றா இல்லையா? எவன் எடுக்க மாட்டானோ அவன் மேல இப்ப வாக்கு வாங்கிட்டு திருப்பி ஆளுநர் மேல பழிய போடுறது, சாதி வாரி கணக்கெடுப்பு. அவன் காங்கிரஸ் கட்சி சொல்லலையே, நிதிஷ்குமார் சொல்லலையே, மத்திய அரசு தான் எடுக்கணும்னு. அப்படியே மத்திய அரசுக்கு இருந்தாலும் அந்த உரிமையை நீங்க கேட்டு பெறாம என்ன பண்ணீங்க? வீடு வீடுக்கு இந்த வீட்டுல இத்தனை ஓட்டுருக்கு, இந்த வீட்டுல இத்தனை ஓட்டுருக்குன்னு எண்ணிக்கை நோட்டை கொடு, காசை கொடுக்க முடியல உன்னால. இந்த வீட்டுல இந்த குடியில இவ்வளவு கோணார்ல இவ்வளவு இருக்கான், முத்திரையில இவ்வளவு இருக்கான், பிள்ளையில இவ்வளவு இருக்கான், முதலியார்ல இருக்கான், இதை எடுக்க முடியாதா உங்களால? வண்ணார்ல இவ்வளவு, குயவர்ல இவ்வளவு, இதை எடுக்க முடியாதா? மீனவர்ல இவ்வளவு பேர் இருக்காங்க, எண்ணி குடிவாரி கொடுத்து விடு. என்ன பிரச்சனை அதுல?
சார், 2026ல Naam Tamilar Katchi மக்களுக்கு கூடிய வாக்குறுதிகள் எதுவும் இன்னும் சொல்லுங்க, முக்கியமானது.
ஒன்னா ரெண்டா? எல்லாமே முக்கியமானது. என் மக்கள் அனுபவிக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் எங்களுக்கு முக்கியமானது தான். இது இந்த மொட்டு முழுதான் இந்த கொடுமையான ஆட்சி முறையை ஒழித்து, தூய தீய ஆட்சி முறையை ஒழித்து தூய ஆட்சி முறையை மலரச் செய்வதுதான் எங்களுடைய கடமை. அதுக்கு தான் ஒண்ணுன்னா இதை வந்தா நான் வந்தால் மதுவை ஒழிப்பேன், அது ஒண்ணு தானே. அதுதான் வந்தா ஒழிஞ்சிருமே, நாங்கள் வந்தா ஒழிச்சிருவோம். ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன், அது ஊழல் லஞ்சம் இங்கே ஒரு பிரச்சனையே கிடையாது. அது நிர்வாக சீர்கேடு, நிர்வாக சீர்கேடு. ஒரு நேர்மையாளன் உட்கார்ந்தா ஒழிஞ்சிரும். ஆனால் மணலை மலையை உங்களால் உருவாக்க முடியுமா? நீரை உறிஞ்சி வித்துட்டா தடுத்துறேன், தேக்கி வச்சிடறேன். காட்டை வெட்டி அழிச்சிட்டா நட்டு வச்சு வளர்த்துட்டு செத்து போறேன். ஆனா மலையை மணலை எப்படி உருவாக்குவேன்?
முதல்ல என் நிலத்தின் வளத்தை சுரண்டுவதை தடுக்கணும், அதுதான் முதன்மையானது. அம்மா உணவகம் நாங்கள் வரைவில் சொல்லியிருந்தோம், தமிழர் உணவகம், தமிழன் உணவகம்னு கொண்டு வருவோம். அதை அம்மா உணவகம்னு கொண்டு வந்தாங்க. அந்த அம்மா உண்மையிலே இங்கே பாருங்க, உண்மையிலே சிறப்பாக இயங்குச்சு. வேலை வாய்ப்பு இல்லாத விதவை பெண்கள், அந்த வாய்ப்பு இல்லாத வீட்டில் இருக்க குடும்ப தலைவிகளுக்கு வாய்ப்பு கொடுத்து நல்லா சமைச்சு அருமையாக கொடுத்தாங்க. 5 ரூபா 10 ரூபாய்க்கு நல்ல உணவு. இந்த வேலைக்கு போகிறவங்க, வெளியூர்கள்லேருந்து வந்து தங்கி இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல உணவு. உண்மையிலே சிறப்பான திட்டம். அதே முன்னீங்க மடிக்கணினிங்கிறது ஒரு படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு உதவியாக இருக்குது. சரி, அதை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, அதை கொடுங்க, அது ஒன்றும் இல்லை. இதில் என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, இலவச பேருந்து கட்டணம், குடும்ப தலைவிகளுக்கு 1000, புதுமை பெண்ணுக்கு ஒரு 1000, அதுக்கு பிறகு தமிழ் மகனுக்கு ஒரு 1000, இப்போ இந்த மாதிரி மடிக்கணினி, மிதிவண்டி, மின் விசிறி, இந்த மாதிரி இந்த மாவு அரைக்கிற எந்திரம், மசாலா அரைக்கிற எந்திரம், இதுகளை காட்டி தான் 9.5 லட்சம் கோடி கடனாகி வச்சிருக்காங்க இவங்க. ஐயா என்னை பாருங்கய்யா, 9.5 லட்சம் கோடிங்கிறது எவ்வளோ பெரிய தொகைங்க. 9.5 லட்சம் கோடியில் இந்த நாடை எப்படி பார்ப்போம்? ஒரு அடிப்படை கட்டமைப்பு, சரியான சாலை வசதி, தடையற்ற மின் உற்பத்தி விநியோகம், சீரான மின்சார விநியோகம், நல்ல மருத்துவங்க. ஏழை வாழை எவனுக்கு இல்லை, எல்லாருக்கும் பாகுபடுற தரமான மருத்துவம் கிடைக்குதுங்க. அப்படி ஒரு மருத்துவ கட்டமைப்பு, சமமான கல்வி, ஏழைக்கு பணக்காரனுக்கு சிற்றூர் நகர்ப்புறம் என்று இல்லாது சரியான கல்வி, அருமையான கல்வி, மேற்கூரை இடிஞ்சு விழாம, உப்மாவுக்கு என் பிள்ளை தட்டேந்திட்டு போகாம, எது காலையில அப்படி கல்வி, அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் உலக உயிர்களின் உயிர் தேவையா இருக்கிற நீரும் வியாபார பொருளாயிருக்கு. இந்த இடத்துல நல்லாட்சி எங்க இருக்கு? ஒரு நாட்டின் வளத்திலேயே ஆகச்சிறந்த வளம் அறிவு வளம் தான். அந்த அறிவு வியாபாரம் ஆயிடுச்சு. இல்ல நான் தரமான கல்வியை என் தேசத்தின் குடிகளுக்கு கொடுப்பேன், அப்படி ஏதாவது கட்டமைப்பு இருக்கா? பின்ன அரசு பேருந்தை பார்த்திருக்கீங்களா? வளைவெளியில பின்னாடி இருக்க கதவு பிஞ்சுக்கிட்டு பக்கத்துல இருக்க கதவு பிஞ்சு போகுது, நூலை வச்சு கட்டி ஓடிக்கிட்டு இருக்கிறத இந்த நிலையில வச்சுட்டு 9.5 லட்சம் கோடி கடன் வாங்கி என்ன நலத்திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறீர்கள் என்று இந்த சட்டசபையில நிதித்துறை அமைச்சர் பேச முடியுமா? விளக்க முடியுமா? 9.5 லட்சம் கோடி வட்டி எவ்வளவு கட்டுறீங்க? வட்டி எவ்வளவு சொல்லுங்க. இந்த கடன் பெற்று இவ்வளவு கடன் பெறுங்க, ஆனால் அது நலத்திட்டமா நிறைவேற்றுறதை எங்களுக்கு காட்டுங்க, எங்களுக்கு காட்டுங்க. சாலை, அருமையான சாலை, மழை நீர் கழிவு நீர் வழிந்தோட காவாய், கணக்கில்லா நீர்த்தேக்கங்கள், ஒரு சொட்டு நீர் மழை அப்படியே ஓடி போய் கடல்ல சேராம நல்லா குடிக்க நீர் விநியோகம். இப்பவும் நீங்க தனியார் போத்தல்ல வாங்கி தானே குடிக்க முடியுது. தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட தன் நாட்டு குடிகளுக்கு தர முடியாத அரசு அரசா தரிசா?